ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி 5.2 மேற்சிந்தனை கணக்குகளில் ஒன்பதாவதும் பத்தாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம்.
ब्लॉग उठाना स्टार्ट कर डाले।
கொஷின் பாருங்கள், ஒன்பதாவது என்ன கொடுத்துக்கிறாங்க? உன் வீட்டில் நாள்தோறும் மாலை நேரத்தில் படிப்பதற்கான கால அட்டவணை தயார் செய்க. உன் வீட்டில் இப்போ 5 பாடம் 6 பாடம் வரும். அதுக்கு வந்து நீங்கள் எப்படி டைம் டேபிள் போட்டு படிக்கிறீங்கன்னு எழுத சொல்லியிருக்காங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஒரு மணி நேரம். ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் ஈஸியான சப்ஜெக்ட் இல்லைன்னா கஷ்டமான சப்ஜெக்ட்க்கு ஃபஸ்ட்டு கொடுங்க டைம். அதுக்கப்புறம் ஈஸியான சப்ஜெக்ட் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நேரம், இது வந்து பிற்பகல்னு சொல்லுவாங்க, அதனால பீப்பாம் போடுறோம். படிக்கும் அட்டவணை, படிக்கும் அட்டவணை. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு 4 மணிக்கு ஸ்கூல் விடுறாங்க, உங்களுக்கு போகிறதுக்கு வீட்டுக்கு கரெக்டாக இருக்கும் டைமிங். அப்போ ஃபஸ்ட்டு 5லேருந்து 6 பார்த்தீங்கன்னா மேக்ஸ் படிங்க, மேக்ஸ்னால் கணிதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 to 7 பார்த்தீங்கன்னா அறிவியல் சயின்ஸ் படிங்க. அதுக்கப்புறம் 7 to 8 வந்து சமூக அறிவியல் சோஷியல் சயின்ஸ். அதுக்கப்புறம் 8 to 9 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு பிரேக் எடுத்துக்கோங்க. உணவு, நைட்டு சாப்பாடு, உணவு இடைவேளி, ஓய்வு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9 to 10 பார்த்தீங்கன்னா மொழி பாடங்கள், தமிழ் இங்கிலீஷ்னு இருக்கும் 2. அப்போது அது ரெண்டுமே படிச்சுக்கோங்க, மொழி பாடங்கள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது கட்டவன். அதுக்கப்புறம் பாருங்கள், 10வது கொஸ்டின் என்ன கேட்டுக்கிறாங்க? வடிவியல் அமைப்பை உற்று நோக்குக, மேலும் கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த மாதிரி 3 படம் கொடுத்துக்கிறாங்க, அதில் 2 கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்த வடிவில் தொடர் வளர் அமைப்பில் பயன்படுத்தப்பட்ட குச்சிகளின் எண்ணிக்கையை காண்க. குச்சிகள் வந்து நம்ம எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர், ஃபஸ்ட்டில் இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் எவ்வளோ குச்சி இருக்குது, 1 2 3, இதில் 3 இருக்குது. அடுத்தது இதில் பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9, இதில் 9 இருக்குது. அதுக்கப்புறம் இதில் பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18. அப்போ இதுக்கு என்ன வருது? 18. முதல் அமைப்பில் 3 குச்சிகளும், அதுக்கப்புறம் இரண்டாவது அமைப்பில் 9 குச்சிகளும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது அமைப்பில் 18 குச்சிகளும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? அடுத்த வடிவியல் அமைப்பை வரைந்து அதில் எத்தனை குச்சிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்க, இதில் ஒரு முக்கோணம் இருக்குது, இதில் 4 2 லைன் கூடி இருக்கா. இதில் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், 1 1, இது 2, இதில் பாருங்கள் 1 2 3 அடுக்காக வந்திருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த படம் பார்த்தீங்கன்னா 4 அடுக்காக வரும். 1 2 3 4 அடுக்காக வரைஞ்சிட்டோமா. இப்போது இதில் எவ்வளோ இருக்குன்னு நம்ம எழுதணும் குச்சிகள். அப்போது அடுத்த வடிவியல் அமைப்பு பார்த்தீங்கன்னா எவ்வளோ குச்சிகள் இருக்குது பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. அப்போ எவ்வளோ வருது? 30. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பில் 30 குச்சிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அவ்வளோதான். இதில் 9வதும் 10வதுக்கு ஆன்சர் முடிஞ்சிச்சு.